Guys, welcome to garden my nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ரோஜா செடி வந்து பூக்கள் வந்து நல்லா பெரிய சைஸாக இருக்கும்போது நல்லா பிக் சைஸாக இருக்கும். அந்த பிக் சைஸாக இருக்கும்போது ஒன் சைடு இதழ் ஃபுல்லாகவே கரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கரிஞ்சு போயிருச்சுன்னா என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூச்சிக்கொல்லி அதிகமாக ஏற்பட்டுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன மருந்து வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா, சஃப்னு இந்த மருந்தை வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே அந்த பூச்சி ஆப்பட்டது வராது, ஸ்டாப் பண்ணிடலாம். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
சேனலை புதுசாக பார்க்குறவங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்ட செடியெல்லாம் என்ன பண்ணணும்னா, அந்த மொக்கு வந்து கருகி போயிருக்கும். இப்போ துளிர் விட்டு வளரும்போது அந்த ரோஜா செடியோட மொக்கு வந்து கருகி போனதுக்கப்புறம் அதை கட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு சஃப்னு இந்த மருந்தை வாங்கி ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இதே போல் நீங்கள் எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் இந்த மாதிரி நல்லா ஃப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் என்னென்னா டிஏபி உரம் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டிஏபி உரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக துளிர் நல்லா வரும். உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து நல்லா பிக் சைஸாக வரும். இப்போ நர்சரியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பூக்கள் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாக தான் கொண்டு வருவாங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுனாவே உங்களுக்கு சின்ன சைஸாக வந்துரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இந்த மருந்தை விட்டு நீங்கள் சஃப்னு இந்த மருந்தை வாங்கி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரே பண்ணி விட்டுருங்க. ஃப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த டிஏபி உரம் கரெக்டாக ஒரு பதினஞ்சு உருண்டை அஞ்சு உருண்டை இப்போ நிலத்துல வச்சுருந்தீங்கன்னா ப இப்போ இருபது உருண்டை கொடுங்க. இதே நீங்கள் தொட்டியில் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா பதினஞ்சு உருண்டை இந்த மாதிரி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கரெக்டாக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது பூ இருபத்தஞ்சு பூ இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கலாம். இதே நீங்கள் கொத்து ரோஸ் வெரைட்டிலாம் வாங்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, ஒரு அறுபதுலேருந்து கரெக்டாக ஒரு நாற்பது பூ ஒரு மினிமம் இருந்துகிட்டே இருக்கும். அதை விட்டு நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமு கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இதே போல் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுங்க. இந்த சப்புன்னு இந்த மருந்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிஏபி உரம் சப்புன்னு இந்த மருந்தை வாங்கி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரே பண்ணி விட்டுருங்க. ஃப்ரே பண்ணி விட்டுட்டு டிஏபி உரம் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருங்க. இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பூக்கள் வந்து பூக்க பூக்க நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இதை விட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். பூக்கள் வந்து நல்லா பிக் சைஸாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.